அன்புள்ளம் கொண்ட கடகராசி அன்பர்களே, இந்த கடகராசின்றது காலபுருஷ தத்துவத்துல நாலாவது வீடா இருக்கு. இந்த ராசிக்கு அதிபதி சந்திரனா இருக்கார். பொதுவாக அந்த கடகராசிக்காரங்களுக்கு வந்து எப்பவுமே மனசு என்ன சந்திரமா மனசோ ஜாதகன்னு சொல்றாங்க இல்லையா, அது மாதிரி வந்து மனசு எப்பவுமே வந்து அலைப்பாஞ்சுட்டே இருக்கும், இல்லாட்டினா எதை பத்தியான கவலைப்பட்டுட்டே இருக்கும். இவங்க வந்து காலம்பரம் நல்லா சந்தோஷமா இருந்தாங்கன்னா, ரொம்ப உற்சாகமா மனசு இருந்ததுன்னா, சாயந்தரம் இவங்களை அறியாம மனசு டல் ஆயிடும். இல்லை காலம்பரம் டல்லு, சாயந்தரம் வந்து உங்களுக்கு உற்சாகமா மாறிடும். ஸோ இது வந்து இவங்களுக்குள்ள ஒரு பெரிய பெரிய ஒரு ஒரு குவாலிட்டின்னு சொல்லலாம். அதே மாதிரி வந்து இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, எல்லார் மேலேயும் அன்பும் கருணையும் வச்சிருப்பாங்க. எல்லாருக்கும் நல்லது பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க. பட் இவங்களால விமர்சனங்களை தாங்கிக்க முடியாது. இதெல்லாம் இவங்களுக்கு இயல்பான குணமா இருக்கு. இந்த ஆடி மாசம்ன்றது சாமி கும்பிட்ற மாசம். இந்த ஆடி மாசத்துல சூரியன் வந்து கடகராசியில சஞ்சரிக்கிறார். இதனால இந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த மாசம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்க போறோம். பொதுவா வந்து இவங்களுடைய எதிரிகள்லாம் வந்து இந்த மாசத்துல கட்டுப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். ஏற்கனவே நீங்க என்ன பிளான் பண்ணிருக்கீங்களோ அந்த பிளான் படி உங்க காரியங்கள் வந்து இந்த மாசம் நடக்க ஆரம்பிக்கும். குடும்பத்துல வந்து உங்களுடைய பொறுப்புகள் வந்து கூடும். குடும்ப ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு இல்லையா, ஃபேமிலியில வந்து உங்களுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி அதிகரிக்கும். அதாவது நீங்க வந்து ஏதான ஒரு காரியங்கள் செய்ய வேண்டி வரும். இப்போ பிள்ளைகள் இருந்தா படிப்பு, பிள்ளைகள் இருந்தா கல்யாணம், அது மாதிரி இல்லை வீடு கட்டுறது, இந்த மாதிரியான பொறுப்புகள் வந்து உங்களுக்கு அதிகரிக்கும். இல்லை வந்து உங்களுடைய உங்களுடைய ரிலேட்டிவ்ஸோட சொத்தை வந்து நீங்க மெயின்டைன் பண்றது, அதுல பிரச்சனைகள் வர்றது, அந்த பிரச்சனையை நீங்க சந்திக்கிறது, இது மாதிரி கொஞ்சம் வந்து அது மாதிரியான விஷயங்கள் வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கு. நீங்க வேலை பார்க்குறீங்க, வியாபாரம் பண்றீங்க அப்படின்னா உங்களுடைய வேலை பார்க்குறவங்களுக்கு புதிய பொறுப்புகள், அடிஷ்னல் சார்ஜஸ் வரலாம், அடிஷ்னலாக வேற ஒர்க்குகளும் சேர்த்து கொடுக்கலாம். ஸோ அந்த மாதிரியான புதிய பொறுப்புகளை ஏற்க வேண்டிய சூழ்நிலைகள் உங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கு. அதே மாதிரி ஒரு சில பேருக்கு வந்து இடமாற்றம் ஏற்படலாம், இல்லை பதவி உயர்வுகள், ப்ரொமோஷன்ஸ் அது மாதிரிலாம் கிடைக்கலாம். வியாபாரத்துல கிராஜுவலா நிதானமா முன்னேற்றம் வர்றதுக்கு தான் வாய்ப்புகள் மிக அதிகமா இருக்கு. பொதுவாக பணங்காசை பொறுத்தவரை இந்த மாசம் வந்து வருமானத்தை காட்டிலும் செலவு வந்து அதிகமாகறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமா இருக்கு. ஆஹ் வீடு வீடு சம்பந்தமா வீடு வாங்குறதோ இல்லை வாகனம் வாங்குறதோ அது சம்பந்தமான செலவினங்களோ வந்ததுன்னா அதில் கொஞ்சம் தள்ளி போடுறது நல்லது. புதனை வழிபடுறது இந்த மாசம் மிக நல்ல பலனை கொடுக்கும். புதன் வந்து ஆஹ் வீட்டுல வந்து கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன வருத்தங்கள் வந்தாலும் அது கண்டிப்பா சரியாயிடும், அதுவாகவே சரியாயிடும், சீக்கிரமா சரியாயிடும். அது வந்து நீங்க அது அது பெருசா கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை, மேனேஜபிள் அப்படின்னு நீங்க புரிஞ்சுக்கலாம். ஆஹ் குடும்பத்துல பெற்றோர்களுடைய உங்களுடைய அப்பா அம்மாவோட உடம்பு நிலையில நீங்க கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டிய இருக்கும். வீட்டுல வந்து மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்கும். ஆஹ் உங்களுடைய கூட பிறந்தவங்களோட பேசி அவங்களோட உரையாடல்லாம் நடத்துறதுக்கான வாய்ப்புகள் வந்து உரையாடல் நடத்த வேண்டிய அவசியம் வரும். நீங்க அவங்கள்ட்ட பேசி எல்லாத்தையும் சரி பண்றதுக்கோ இல்லை புரிய வைக்கிறதுக்கோ இந்த மாசம் வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. நீங்க வெளியூர் பயணம் வந்து அவசியமா போக வேண்டிய வெளியூர் பயணங்கள் ஏற்படும். அது மாதிரி வெளியூர்ல வந்து வேலை வாய்ப்புகள் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள், வேலை கிடைக்க வெளியூர்ல வேலை கிடைக்கிற வாய்ப்பு அதிகமா இருக்கு. இல்லை வேலை சம்பந்தமா வெளியூர் போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அது மாதிரி வந்து நீங்க ஆன்மீகத்துக்காக யாத்திரை போனீங்கன்னா, இல்லை வீட்டுல இருந்து இல்லை குலதெய்வத்துக்கு போறதோ, இல்லை நார்த்தில் இப்போ நம்ம நிறைய அயோத்தி, காசி இந்த மாதிரிலாம் வந்திருக்கு இல்லையா, அது மாதிரிலாம் நீங்க போறது உங்களுக்கு நல்ல பலன்களை இந்த மாசம் நீங்க சுவாமி கும்பிட்றதுக்காக வெளியூர் பயணங்கள் எதுவும் திட்டம் போட்டு போயிட்டு வந்தீங்கன்னா அது மூலமான பலன் உங்களுக்கு நல்லா கிடைக்கும். உடல்ல வந்து பொதுவாக வந்து தலைவலி, ஜெரிமான கோளாறு இதெல்லாம் இந்த மாசம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கு. ஏன்னா உங்களுக்கு வந்து ஜென்மத்திலே சூரியன் இருக்கிறதுனால அது மாதிரி உடம்பு கொஞ்சம் ஹீட்டா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நீர் சத்து குறையறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. தண்ணி நிறையா குடிக்கணும். மன அழுத்தங்க வந்து சாதாரணமாக நீங்க வந்து கொஞ்சம் சென்சிட்டிவான ஆளு, உங்களுக்கு நீர் ராசி வேற, அதனால மன அழுத்தம் அதிகமா இருக்கிறதுக்காக அதனால வந்து டெய்லி நீங்க வந்து சுவாமி கும்பிட்றது வழக்கமா வச்சுக்கிட்டீங்கன்னா நல்லது. அம்மன் வழிபாடு அது வந்து ஆடி மாசமா இருக்கிறதுனால உங்களுக்கு மிக மிக நல்ல பலன்களை கொண்டு தரும். ஆஹ் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை முருகனை வணங்குறத தவற வேண்டாம். ஆடி மாசம் விளக்கு பூஜை பண்றதோ இல்லை அம்மனுக்கு போய் விளக்கேத்துறது, பால அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுக்கறது, இது மாதிரியான விஷயங்களை ஈடுபட்டீங்கன்னா அது இன்னும் ரொம்ப நன்மையா இருக்கும். பொதுவாக இந்த ஜூலை மாசத்தை பொறுத்தளவுல ஜூலை மாசம் இருபத்தி ரெண்டு சாரி சொல்லி ஜூலை மாசம் இருபத்தி ரெண்டு, இருபத்தி ஒன்பது, ஆகஸ்ட் பதினொன்னு இந்த மூணு நாளும் உங்களுக்கு நல்ல யோகம் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாளா இருக்கு. ஆஹ் அது மாதிரி தினமும் ஜென்மத்துல புதன் வக்ரமா இருக்கிறதுனால ஓம் நமோ நாராயணாய நமஹா அப்படின்றத நீங்க சொல்றது உங்களுக்கு மிக மிக நன்மையை கொண்டு வந்து தரும். இந்த ஆடி மாசம் வந்து இயற்கையோட சேர்ந்து இறையருள் நம்ம கிடைக்கக்கூடிய ஒரு மாசம். அதனாலதான் வந்து நம்ம வந்து இந்த மாசம் ஆடி பெருக்கெல்லாம் நடக்கும், நம்ம அங்கெல்லாம் போய் வழிபடுவோம். அது மாதிரி ஆடி அமாவாசை முன்னோர்கள் வழிபடுறதுக்கு மிக சிறந்த நாளா இருக்கு. ஸோ இந்த மாதிரி நாட்களில் திதி தர்ப்பணம் கொடுக்கறது, கொடுக்க வேண்டியிருந்ததுன்னா அதெல்லாம் வந்து நம்ம கொடுக்கறது ரொம்ப நல்லது. பொதுவாக இந்த ஆடி மாசம் ஆன்மீக வழிபாட்டுக்கு உகந்த மாசம். ஆன்மீக வழிபாட்டுல செலுத்துனீங்கனாலே இந்த மாசம் எல்லா விதத்துலையும் உங்களுக்கு நன்மையே நடக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க, நம்ம பாமணி ஜோதிடம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய எண்ணங்கள் என்னன்றதை கமெண்ட்ல தெரிவிங்க. எல்லோருக்கும் இந்த ஆடி மாதம் மிக நல்ல பலன்கள் கிடைக்கணும்னு சொல்லி அவங்கள்ட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு, சோ சுவாமியை பிரார்த்தனை பண்ணிட்டு உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.